அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சண்முகா டிவில இருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன நிகழ்ச்சின்னு பார்க்குறீங்கன்னா, அசத்த போவது யார் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்க, உங்கள் பேர் என்ன?
ஐஸ்ரீ பவானி.
நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
6th standard.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சண்முகா நடுநிலைப்பள்ளி.
சரி, உங்கள் புக்கில் இருக்க ஏதாவது ஒரு பாட்டை பாடுங்க பார்க்கலாம்.
ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் கூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர்கள் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிகளிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர். பவானின்றவங்க நல்லா பாட்டு பண்ணாங்க. எல்லாரும் அவங்களுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இந்தாங்க, உங்களுக்கு சண்முகா டிவி சார்பா ஒரு பேனா வழங்கப்படுகிறது.
Thank you.
அடுத்து உங்க பேர் என்ன? வாங்க.
நானு.
எத்தனாவது படிக்கிறீங்க? சரி, உங்க புக்ல இருக்க ஒரு பாட்டை பாடுங்க பார்க்கலாம்.
கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் தமிழே என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
சூப்பர் சூப்பர். சாதனான்றவங்களும் ரொம்ப நல்லா பாட்டு பண்ணாங்க. அவங்களுக்காக கை தட்டுங்க. இந்தாங்க, உங்களுக்கு சண்முகா டிவி சார்பா ஒரு பேனா வழங்கப்படுகிறது. அடுத்து உங்க பேர் என்ன? வாங்க.
நானு.
ஏய், கிருத்தி கூப்பிடாத, புள்ளையா கூப்பிடு.
என் பேரு எஸ் தரணிதரன் மிஸ்.
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? உங்க ஸ்கூல் பேர் என்ன?
சண்முகா.
சரி, உங்க புக்ல இருக்க ஒரு பாட்டை பாடுங்க பார்க்கலாம்.
கைராட்டு தாத்தா, கலர் வேட்டி தாத்தா, பொக்கவாய் தாத்தா, பொந்திருப்பு தாத்தா, ஆட்டுப்பால் தாத்தா, அகிம்சையும் தாத்தா, வெள்ளக்கார நாட்டிலே விரட்டி அடிச்ச தாத்தா.
சூப்பர் சூப்பர். தரணீஸ்ன்றவங்களும் ரொம்ப நல்லா பாட்டு பண்ணாங்க. அவங்களுக்காக சண்முகா டிவி வழங்கும் ஒரு பேனா. அடுத்து நீங்க வாங்க, உங்க பேர் என்ன?
டி கிருத்திக்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் மூணாவது.
நீங்க எந்த ஸ்கூல்ல இருந்து பேசுறீங்க?
சண்முகா.
உங்க புக்ல இருக்க ஒரு பாட்டை பாடுங்க.
லட்டு தாத்தா லட்டு தாத்தா லட்டு எனக்கு தா, லட்டு உனக்கு வேணுமென்னா துட்டு எனக்கு தா, லட்டு தாத்தா லட்டு தாத்தா துட்டு இல்ல, துட்டு இல்லனா லட்டு இல்ல, லட்டு தாத்தா லட்டு தாத்தா உங்க மீச எவ்வளவு பெருசு உங்க மீச, சுட்டி பையா சுட்டி.
பையன் இங்கே வா வா. துட்டு எனக்கு வேணாம், லட்டு இந்தா. Thank you.
Super. கிருத்திக்கு இருக்கிறவங்க ரொம்ப நல்லா பாடினாங்க. அவங்களுக்காக சண்முகா டிவி வழங்கும் ஒரு பேனா.
மாத்தி.
நீங்க வாங்க, உங்க பேர் என்ன? நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? இங்க உங்க புக்ல இருக்க ஒரு பாட்டை பாடுங்க பார்க்கலாம்.
அளவந்து விளையாட்டு
சத்தமா பாடு.
தலையாட்டு குட்டி குரங்க வாலாட்டு சிங்கமில்லை விளங்குட்டு எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏழோ பாடிக்கிட்டு உங்களுக்கு தான் சேர்த்துக்கிட்டு ஓடி வாங்கி பிடிக்கிட்டு.
சூப்பர் சூப்பர். மாசின்றவங்க ரொம்ப நல்லா பாட்டு பண்ணாங்க. இந்தாங்க உங்களுக்கு சண்முகா டிவில இருந்து ஒரு பேனா. வாங்க.